டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியான இன்னைக்கு நம்ம பாக்ஸிங் டேயா கொண்டாடுறோம். பாக்ஸிங்னா நீங்க நினைக்கிற மாதிரியான குத்துச்சண்டை இல்லைங்க. கிறிஸ்மஸ்க்கு கிஃப்ட் பாக்ஸா கொடுப்போம்ல, அந்த பாக்ஸை தான் நம்ம பாக்ஸிங் டேயா கொண்டாடுறோம். டிசம்பர் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இந்த ரெண்டு பண்டிகைக்கு நடுவில் பாக்ஸிங் டேன்னு இப்படி ஒன்று நடுவில் கொண்டாடுறோம். அண்ட் இதுக்கு பல நாட்டில் கவர்மெண்ட் ஹாலிடேயாவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? பாக்ஸிங் டேயான இன்னைக்கு நம்ம நண்பர்கள் உறவினர்களுக்குள்ள கிஃப்ட் பாக்ஸை பகிர்ந்துக்கிட்டு கொண்டாடுவாங்க. பாக்ஸிங் டே ஆன இன்னைக்கு பத்தொன்பதாவது நூற்றாண்டுல விக்டோரியா காலத்துல இருந்து கொண்டாடப்பட ஆரம்பிச்சாங்க. அந்த காலத்துல பணக்காரங்க எல்லாருமே அவங்களுடைய ஊழியர்களுக்கும் ஏழைகளுக்கும் கிறிஸ்மஸ் பரிசுகளை இந்த மாதிரி பெட்டிகள்ல அடைத்து அது கிறிஸ்மஸ் கிஃப்டா எல்லாருக்கும் வழங்குவாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒண்ணுல இங்கிலாந்து அதிகாரப்பூர்வமா இந்த நாள வங்கி விடுமுறையா அறிவிச்சாங்க. இப்படி ஆரம்பிச்ச பாக்ஸிங் தினம் இன்னைக்கு பெரிய அளவுல ஷாப்பிங் விற்பனை நாளா மாறிடுச்சு. அமெரிக்கா இந்த நாளை பிளாக் ஃப்ரைடே அப்படின்னு கொண்டாடுவாங்க. யூஸ்வலா இந்த டைம்ல தான் நிறைய மக்கள் பொருட்கள் வாங்கி பிடிச்சவங்களுக்கு ஷாப் பண்ணி கொடுப்பாங்க. அப்படிங்கிறதுக்காக பெரிய பெரிய கடைகள்ல நிறைய சலுகைகள்லாம் போட்டு பிளாக் ஃப்ரைடே ஃபெஸ்டிவல் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. உலகம் முழுவதும் அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இந்த பாக்ஸிங் தினத்தை ரொம்பவே கிராண்டா கொண்டாடுறாங்க.